அப்போ தக்வாவில் சிறந்தவர்னு அபூபக்கர் நம்ம சர்டிஃபிகேட் ரசூலா கொடுத்தாங்க. அந்த பத்து சொர்க்கவாசிகளுக்கு ரசூலா கொடுத்தாங்க. சரி, இந்த பத்து பேர் போயிட்டாங்க. இப்போ எல்லாரும் கிளைம் பண்ணுறாங்க எங்களுக்கும் அதே அளவு தக்குவா இருக்குது, எனக்கும் நூற்றம்பது கிராம் தக்குவா இருக்குது, இவருக்கும் நூற்றம்பது கிராம் தக்குவா இருக்குங்கிறேன். இப்போ தக்குவா மிஷின் எங்கே விற்கிது? இப்போ என்னங்கிறான், இப்போ மோ மோடியும் வந்து கேட்குறாரு, என்கிட்ட ஆட்சி கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா தரேன், பெட்ரோல் வந்து பாருங்கள் இவர் வந்து இவ்வளோ ரேட் ஏற்றிட்டார், நாற்பத்தஞ்சு ரூபா ஆக்கிட்டார், நான் வந்து கம்மி ஆக்குறேன்னார். இவரும் கேட்டார், மன்மோகன் சிங்கும் கேட்டார். மக்கள் வந்து இவரை வந்து நேர்மையாளராக உண்மையாளராக நம்பி கொடுத்தாங்க. சரியா? அது மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும். புரியுதா நான் சொல்கிறது? இப்போது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவர் என்ன பண்ணுறாருன்ட்டு. ஆனால் அந்த லீடர்ஷிப் பொறுத்த வரைக்கும், ரசூலுல்லாவும் சஹாபாக்களுடைய லீடர்ஷிப் பொறுத்த வரைக்கும் முன்னாடியே தெரியும் அவங்க நல்லவங்கன்ட்டு. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சமம். இப்போ இன்றைக்கி வந்து துறைகள் மாறிடுச்சு. இப்போ அன்றைக்கி வந்து குல அவங்களுடைய தொ தலைவர்களை வந்து அவங்களுடைய பேச்சு கட்டுப்பட்டு இருந்தாங்க. குலத்தலைவர்னா யார்? பிறவி அடிப்படையில் அந்த குலத்தில் பிறந்த ஒருத்தர். புரியுதா? இன்னைக்கு பிறவி தலைமையை யாராவது இன்னைக்கு ஒத்துக்கிறாங்களா? எந்த குலமாவது இந்த குலத்துடைய தலைவருடைய பேச்சை நாங்கள் என்ன குலம் கோத்திரம்னே தெரியாது. குலமாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் ஓரம் பேர். யாருக்கு டேலண்ட் இருக்கும் எலெக்ஷன் வைப்பான். ஒரு ஜாதி கட்சிக்குள்ளே கூட என்ன பண்ணுவாங்க, அந்த ஜாதி கட்சிக்குள்ளே உள்ள இந்த சங்கத்துக்கு யார் தலைவர் வர்றதுன்னு எலெக்ஷன் வைக்கிறான். யாரும் வந்து தன்னை விட மேலானவன்னு ஒருத்தரை ஒத்துக்கு போட்டி இல்லாமல் ஒத்துக்கிறது கிடையாது. மோதி பார்த்துட்டு ப்ரூவ் பண்ணு போ அப்படிங்கிறாங்க. அப்போ இது மனித குலம் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்ச ஒரு சிஸ்டம். அப்போது இதுக்கெல்லாம் வந்து இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுது? ஒரு வழிகாட்டுதல் மட்டும் காமிக்குது. புரியுதா? அதாவது சில துறைகளுக்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு, அது ஓப்பனே பண்ணக்கூடாது சாப்டர். ஆனால் கூத்து என்னென்னா அதில் தான் நம்ம இன்றைக்கி ஓப்பன் பண்ணிருக்கோம். இபாதத்தில் தான் இன்றைக்கி நம்ம ஃபித்னா பண்ணிருக்கோம். தொழுகை அந்த காலத்து பிரச்சனை, இன்றைக்கி இந்த காலத்து பிரச்சனையா? தராவி எட்டா இருபதாங்கிறது அதெல்லாம் முடிஞ்சு போன மேட்ரு. அது வந்து வருஷா வருஷம் டிபேட் ஆகுறாங்களா இல்லையா? வருஷா வருஷம் நெஞ்சு கட்டுறது விரலாட்டுறது டிபேட் ஆகுறாங்களா இல்லையா? தொழுகை முடிஞ்சு போன மேட்ரு அதை விட்டுட்டு எது டிஸ்கஸ் செய்ய பண்ணுமோ அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் தூக்கி போட்டு எது தேவையில்லாத டிஸ்கஸ் பண்ண தேவையில்லாத சப்ஜெக்ட்ஸோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க இது பண்ணுறாங்க. இப்போ புதுசாக எத்தனை டிபார்ட்மெண்ட் வந்தாலும் இப்போ குரான் வந்து என்ன தெரியுமா சொல்லும்? பிரின்சிபல்ஸ் கொடுத்துரும். அது என்ன கொடுத்துரும்? கோட்பாடும்பாங்க. இந்த கொள்கை கோட்பாடுன்னு சொல்லிடுவாங்க தெரியுமா? இன்றைக்கி இருக்கிற நம்ம ஜோம்பிஸ்க்கெல்லாம் கொள்கைன்னா என்னடா?
கோட்பாடுன்னு என்னடா? கொள்கைனா யாருக்கும் தெரியாது. இஸ்லாத்துடைய கொள்கை என்ன அப்படின்னா யாருக்கும் தெரியாது. இஸ்லாத்துடைய கோட்பாடு என்ன அப்படின்னு கேட்டாலும் யாருக்கும் தெரியாது. அப்போ வந்து பிரின்சிபல்ஸ் வந்து இஸ்லாம் வந்து கொடுத்துரும். அதுக்குள்ளே இருந்துட்டு நீ சட்டம் ஏற்றுக்கோ. ஏன் இது அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா, ஆதம அல்லாஹ் படைச்சதை திறமையோடு தான் படைச்சிருக்கான். அவன் சொந்த அறிவை வந்து அதை வச்சு இந்த பூமியை நிர்வாகம் பண்ண முடியும். பண்ணுறாங்களா இல்லையா? இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆச்சு. அது கிராஷ் ஆனது பார்க்கக்கூடாது. அந்த ஃப்ள ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் எப்படி பண்ணுறாங்கன்னு போய் உட்காந்து பாரு. ஒரு நாளைக்கு அந்த ரூமில் உட்காந்து பைத்தியம் பிடிச்சிரும். ஆயிரக்கணக்கான ஃப்ளைட்டு அந்த ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆகும். பத்து நிம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த டெல்லி ஏர்போர்ட்லாம் போனோம்னா நம்ம வருவோம், இப்படி டேக் ஆஃப் எடுப்போம், பின்னாடி அவன் வந்து ரெடியாக நின்றுருப்பான். ஒருத்தன் இறங்குவான், டைமெல்லாம் கிடையாது, ஒரு நிமிஷம் கேப் தான் கிடைக்கும். மாற்றி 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 போயிட்டுருப்பாங்க. ஒன்றோடு ஒன்று மோதிக்காமல் நிர்வாகம் எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ எதுக்குன்னா அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், மனிதனுக்கு டேலண்ட் இருக்குது, இவனுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்க தேவையில்லை. புரியுதா? ஒரு ஒரு கட்டம் வரைக்கும் தான் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், நானும் கொஞ்சம் கூட ட்ராவல் பண்ணுறேன். ரசூல்லா வரைக்கும் வந்து மனிதனுடைய அறிவு என்ன ஆயிடுச்சு, டெவலப் ஆகி டெவலப் ஆகி அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் பெருசாக ஆயிடுச்சு. இனி நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குற அளவுக்கு நீங்கள் இல்லை. அதுவும் இல்லாமல் ரசூல்லா வந்து உங்களுக்கு வாழ்ந்து காமிச்சிட்டாங்க. ஸோ இனி இந்த பவுண்ட்ரியில் இருந்துட்டு நீங்களே பண்ணு. இப்போ சில பிரின்சிபல் கொடுத்துருக்கான். உதாரணத்துக்கு ஒரு பிரின்சிபல் எது? அரசியல் விஷயத்தில் என்ன பண்ணணும்? அல்லாஹ் என்ன சொல்கிறான், பதவி ஆலோசனை அடிப்படையில் தேர்வு செய்யணும். தலைவரை எப்படி தேர்வு செய்யணும்? ஆலோசனையின் அடிப்படையில் தேர்வு செய்யணும். அப்போ யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்? மக்கள் எல்லார்ட்டையும். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறான், எல்லார்ட்டையும் கேட்கணுங்கிறான். அதுதான் ஜனநாயகம். நானும் சொல்லணும் எனக்கு இவன் தலைவன்ட்டு. நான் ஒத்துக்கிட்ட ஒரு ஆள் டேக்ஸ் போட்டால் தான் அந்த டேக்ஸ் இவன் கட்டுவான். வெள்ளைக்காரன் டேக்ஸ் போடும்போது எதிர்த்தானா, கட்ட முடியாது, நாங்கள் பண்ண மாட்டோம், வெள்ளையனே வெளியேறுன்னா. இன்றைக்கி வந்து இவங்க எவ்வளோ டேக்ஸ் ஏற்றுனாலும் இன்னைக்கு கட்டுறோமா, வெளியேறுங்கிற அந்த வார்த்தை சொல்ல மாட்டோம். புரியுதா? டேக்ஸை குறைன்னு தான் பேசுவோம். ஆனால் வெள்ளைக்காரன்ட்ட டேக்ஸை குறைன்னு பேசலை, நீயே போ அப்படின்னும். ஏன்னா அவன் தலையில் ஏறி உக்காந்தவன். இது நம்மளாக ஏற்றி உட்கார வச்சது. நம்மளாக ஏற்றி உட்கார வச்ச ஆளை வந்து நம்ம வந்து விரட்ட முடியாது. நீ தானே உட்கார வச்ச, புரியுதா? உன் ஒப்புதலோட தானே உட்கார வச்ச. அதனால் அப்போ ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட்டு புரியுதா? ஆனால் பிடிக்கல செயல், ஆனால் சகிச்சுக்கிறோம், ஆனால் அங்கே தூக்கி போட்டுறோம். அப்போது அல்லாஹ் இங்கே என்ன பண்ணுறான், பிரின்சிபல் கொடுத்துட்டான். ஆட்சியாளர் தேர்வு மக்களின் ஆலோசனை அடிப்படையில் இருக்க வேண்டும். இது முதல் முதல்ல உலகத்துக்கு லான்ச் பண்ணது ரசூல்லா தான். அபூபக்கர்லினுடைய தேர்வு, உமர்லினுடைய தேர்வு, நான்கு ஹலீஃபாக்களுடைய தேர்வு, அஞ்சாவது ஹலீஃபா வரைக்கும் உஸ்மா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மாற்றப்படுது. அதனால் அதோடைய விளைவு தான் இன்றைக்கி நம்ம அசிங்கப்பட்டு இன்றைக்கி உலகத்தில் நாறி போயிட்டுருக்குறோம்.